ஆண்டுதோறும் நவம்பர் 11 தேசிய கல்வி தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. 11/11/2024 தேதியிட்ட ஹிந்து தமிழ் திசை நாளிதழ் இந்தியாவின் கல்வி தந்தை அபுல்கலாம் ஆசாத் என்ற தலைப்பில் சிறப்பு கட்டுரை வெளியிட்டுள்ளது. சவுதி அரேபியாவில் பிறந்தவர். அவர் தந்தை இவரை இஸ்லாமிய மத வழிகாட்டியாக்க விரும்பினார். சுதந்திர இந்தியாவின் முதல் கல்வித்துறை அமைச்சர். இந்திய வரலாற்றில் இந்தியர்களை அக்பர் தி கிரேட் என்று நம்ப வைத்தவர். திப்புவின் கொடுமைகளையும் அலாவுதீன் கில்ஜியின் படுகொலைகளையும் வரலாற்றிலிருந்து திட்டமிட்டு மறைத்தவர். நவீன இந்தியாவின் கல்வியை கட்டமைத்தவர் என்றால் மதரசாக்களில் பூகோளமும் விஞ்ஞானமுமா கற்பிக்கப்படுகிறது என்ற கேள்வி இயல்பாகவே எழுகிறது. சதி என்ற உடன்கட்டை ஏறும் பழக்கத்தை ஒட்டுமொத்த இந்திய ஹிந்துக்களின் பழக்கமாக பாடங்களில் உள்நோக்கத்துடன் புகுத்தியவர். இஸ்லாத்தில் உள்ள முத்தலாக் பலதார திருமணத்தால் ஏற்பட்ட விளைவுகளை பாடமாக வைக்காதது ஏன்? பல நூறு ஆண்டுகள் ஆண்ட சோழ பாண்டிய அகோம் வம்சங்களையோ, திபெத் முதல் ஆப்கானிஸ்தான் வரை ஆட்சி செய்த லலிதாதித்தனையோ, தமிழகம் முதல் ஆப்கானிஸ்தான் வரை தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்த பேஷ்வாக்கள் பற்றியோ ஒரு வரி கூட பாடத்திட்டங்களில் இடம்பெறாமல் இந்தியர்களை கோழைகளாக சிறுமைப்படுத்தியவர் அபுல் கலாம் ஆசாத். தொல்காப்பியன், பாணினி, ஆரியபட்டன், பாஸ்கராச்சாரியா, சாணக்கியர், திருவள்ளுவர், நாகார்ஜுனர், பரத்வாஜர், கணாதர் போன்ற எண்ணற்ற துறைகளில் முத்திரை பதித்து உலகின் முன்னோடியாக இருந்த நம் முன்னோர்களை மறக்கடிக்கச் செய்த சதிக்கு காரணமானவர் அபுல் கலாம் ஆசாத். இவர் இந்தியாவின் கல்வி தந்தையா? இந்தியர்களின் வரலாற்றையும் பெருமிதத்தையும் அழிக்க வந்த பாதகரா?